வேணா போர் மாற்றி விட்டாட்டா, போர் மாற்றி விட்டாட்டா. இங்கிட்டு இருக்காளுகள்ல இவளுகெல்லாம் உங்களையும் உங்க டாக்டரையும் தான் சொல்றாளுங்க. அவங்கெல்லாம் டைரக்டா போடுறாங்க அப்படி இப்படி அப்படின்னு காலையிலேயே. அதனால நானே போடாம விட்டேன். கவுன்ஸ் கவுன்சிலர்கிட்ட சொல்லணும், இவங்களுக்கு ஒரு சட்டமா நமக்கு ஒரு சட்டமா, பன்னெண்டு மணி வரைக்கும் நாங்கள் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த பாயம்மா உள்பட. அது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இவ்வளோ காசு போட்டு நாங்கள் நாங்கள் கட்டி எல்லாம் பண்ணி நாங்கள் வந்து த த தெருவில் தண்ணிக்கு நிற்கிறோம், நாங்களும் அந்த காசு தானே கட்டுறோம் அப்படின்னு.